ஓகே, கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? கையில் தண்ணி கொண்டு வந்து யார் இந்த பாட்டிலை ஃபர்ஸ்ட் ஃபில் பண்ணுறீங்களோ அவங்க தான் இந்த கேமோட வின்னர். Okay okay start. வாங்க வாங்க வாங்க, பொறுமையாக ஊற்றுங்க, பொறுமையாக. கீழே சிந்தாமல் கொண்டு வந்தால் தான் பாட்டில் சீக்கிரமாக ஃபில் ஆகும். வாங்க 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 வாங்க. ரஷிகா பாட்டில் ஃபுல்லாக போகுது. இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான். ஓகே, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ரஷிகா வின் பண்ணிட்டா. இப்போ செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணலாமா? Okay, ready, start. பொறுமையா பொறுமையா தண்ணியை கீழே ஊத்தாம கொண்டு வந்தா தான் ஃபில் பண்ண முடியும். கீழே சிந்தாம கொண்டு வாங்க. ஓகே, ஃபில் ஆயிடுச்சு. இந்த ரவுண்டோட வின்னர் தமன்னா. ரெண்டு பேரும் ஒவ்வொரு ரவுண்ட்ல வின் பண்ணிருக்கீங்க. இதான் ஃபைனல்ஸ். உங்க ரெண்டு பேர்த்துல யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் இந்த கேமோட வின்னர். Okay okay start. பொறுமையா ஊத்துங்க, கீழே சிந்தாம கொண்டு வந்து பொறுமையா ஊத்தணும். வாங்க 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 வாங்க. பொறுமையா பொறுமையா ஊத்தும் போதும் கீழே சிந்தாம கவனமா ஊத்துங்க.
இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான். ஏ, ஓகே, இந்த கேமோட வின்னர் ஏ, இந்தாங்க ரஷிகாக்கு ஒரு சின்ன கிஃப்ட். ஓகே.
Thank you.